ஐயோ அத்தை அபசகுணமாக இருக்கே, தாலி இந்த மாதிரி இதுவாயிடுச்சுன்னா கட்டுற போகிறவனுக்கு வந்துட்டு ஏதாவது பிரச்சனை வருமா, என் பையனுக்கு எதனா பிரச்சனை வருமான்னு சொல்லிட்டு மீனா பயப்பட, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ அமைதியாக இரு மீனா அப்படின்ற மாதிரி ஜானு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க பயந்துட்டு இருக்கீங்க, என்ன இது சுத்த பைத்தியக்காரத்தனமாக இருக்கேன்னு சொல்லிட்டு சாம் கடுப்பாக அப்புறம் அவங்க அண்ணன் தனியாக கூட்டிகிட்டு போய் இங்கே கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, இது அவங்க சென்டிமெண்ட்டு, நீ தேவையில்லாமல் ஏதாவது பேசி உன் மேலே கெட்ட பேர் வரப்போகுது, அமைதியாக இரு, உன்னை தான் வந்துட்டு இதுவாக சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைண்ணா அவங்க எதுக்கு அப்படி பண்ணுறாங்க, நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இருன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. உள்ளே போன வந்துட்டு உடனே வந்துட்டு எனக்கு என்னமோ வந்துட்டு இது எல்லாத்துக்கும் பின்னாடி வந்துட்டு காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே வந்துட்டு இங்கே வெண்பாவோட அம்மா பயந்துடுறாங்க, தான் மாட்டிக்கிட்டோமோன்னு நினச்சி. எல்லாத்துக்கும் காரணம் இந்த தமிழாக தான் இருப்பா, எல்லாரும் நாங்கள் வந்துட்டு அந்த சுமங்கலிங்களை வர வைக்கிறதுக்காக போயிட்டோம், இவ மட்டும் இங்கே இருந்தா இவ தான் எதனா பண்ணியிருப்பான்னு சொல்ல, நீ பாத்தி அதை முதல்ல, நீ எதுக்கு தமிழ் மேலே சொல்கிறேன்னு சிபிஏ சப்போர்ட் பண்ணுறாரு. இல்லை பேபி இவ தான் பண்ணியிருப்பா ஏதாச்சும் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. எனக்கும் சந்தேகமாக இருக்கு, நான் ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் தமிழ் இது பண்ணி பேச, என் அக்கா பண்ணா நீ எப்படி சொல்லுவ, நீயே கூட பண்ணிட்டு அட்டென்ஷனுக்காக இதெல்லாம் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு இங்கே தமிழோட தங்கச்சி வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா பயந்துட்டு இருக்க, சரி கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வேலைக்காரங்களை கூப்பிட்டு அவங்களோட தாலி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. ஜானு அம்மா அப்படின்னு அவங்க யோசிக்க, நீ போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கொண்டு வராங்க அந்த தாலியே. கொண்டு வந்தோடனே கையில் வாங்குறாங்க ஜானு, அத்தை இது உங்கள் தாலி தானேன்னு சொல்லிட்டு மருமகன் கேட்க ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டான டைம் பூஜை பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி இதை வச்சு பூஜை பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்றைக்கு இருந்தாலும் இது சிபிக்கு போய் சேர வேண்டியது தானே இதுவும் அப்படின்ற மாதிரி ஜானு சொல்ல, ஒரு நிமிஷம் நில்லுங்க ஜனாமா, எனக்கு இந்த தாலியெல்லாம் வேணாம், இது நீங்கள் மேரேஜ் லைஃப்பில் அன்லக்கி, உங்களோட தாலியெல்லாம் கட்டிக்கலாம் மாட்டேன் நான், எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் ரொம்பவே கோவமாயிடுறாங்க சிபி, ஜானு, தமிழ் எல்லாருமே. ஏய் போதும் நிறுத்து, உனக்கு என்ன தெரியும் அவங்கள பற்றி, இந்த தாலியோட மகிமை பற்றி உனக்கு என்ன தெரியும், நீ உன் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கோவமாயிடுறாங்க. இந்த தாலியை வந்துட்டு தாத்தா எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா ஜானம்மாவுக்கு வாங்கி கொடுத்தாரு, ஒரு பொட்டு தங்கம் கூட போட மாட்டாருன்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி ராப்பகலாக இது பண்ணி இந்த தங்கத்தை வாங்கி அவருக்கு போட்டிருக்காங்க. ஊரே இது பண்ணி அவ்வளோ இது பண்ணி பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்துட்டு தமிழ் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை போய் இவ்வளோ உதாசீனமாக சொல்கிற, நீங்கள் வாங்க ஜனம்மா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு போயிடுறாங்க தமிழ் கோவமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரூமில் போயிட்டு சிபி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்மளோட சாம். அவள் எப்படி இப்படியெல்லாம் பேசலாம், அந்த தாலி போயிட்டு எனக்கா பேபி அப்படி இப்படின்னு கோவமாக சொல்லியிருக்க. சிபி கடுப்பாயிட்டு அப்படியே கழுத்தை நெரிச்சிடுறாரு. கழுத்தை நெரிச்சு இப்படி மேலே தூக்கிடுறாரு. ஐயோ பேபி விடு விடுன்னு கத்திட்டு இருக்காங்க. அப்புறம் கேடி வந்துட்டு விட்றா விட்றான்னு சொல்கிறாங்க. எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேடி கேட்க, இவளுக்கு எவ்வளோ தைரியம் தான் என் ஜனாமாவே இது சொல்லுவா, என் ஜனாமாவுக்கு ஒன்றுனா நான் நிற்பேன்டி, உன்னை கல்யாணம் மட்டும் தான் பண்ணிக்கிறேன், அது ஒன்றும் உன்னை பிடிச்சி கல்யாணம் பண்ணல, என்னோட இதுக்காக தான் பண்ணுறேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, நீ ஓவரா ஆட்டம் போட்டால் அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு கோவமாக திட்டுறாரு. இங்கே தமிழ் வந்து சமாதானப்படுத்தி பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் தமிழ், உனக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரியும்னு சொல்லி கேட்க ஏதேதோ சொல்லி சமாளித்து விட்டுறாங்க. தமிழ் ஒரு பக்கம் அவங்க தன்னோட அம்மாவை இப்படி பேசிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு அம்முவான தமிழோட அம்மாவும் வந்துட்டு அங்கேருந்து ஒரு மாதிரி அப்செட்டாக அங்கேருந்து போகிறாங்க.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.